இப்போ நம்ம நடத்துற பேச்சு போட்டியை பார்த்து பல்வேறு இயக்கங்கள் அவங்களும் பேச்சு போட்டியை துவங்கி இருக்கிறாங்க மற்ற இயக்கங்களுக்கும் எப்பொழுதும் போல ஒரு முன்மாதிரி இயக்கமாக நம்மளுடைய இளைஞரணி மற்ற இயக்கங்களுக்கு ஒரு முன்மாதிரியாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது தந்தை பெரியார் முத முதல்ல பேச ஆரம்பிச்சப்போ ஒரு மைக் செட் வசதி கூட கிடையாது இன்னும் சொல்ல போனா எலக்ட்ரிசிட்டி கூட கிடையாது பெட்ரோமார்க் விளக்க ஏற்றி வச்சு அல்லது ஒரு தீப்பந்தத்தை கொளுத்தி வச்சுதான் அன்றைக்கு தொடர்ந்து பேசினார் காச நோயால் கடுமையாக பாதிக்கப்பட்ட பட்டுக்கோட்டை அடகிரி அவர்கள் ஒரு தடவை அவர் திருவாரூர்ல பேசும்பொழுது சிறுவன் இவ்வளவு கஷ்டப்பட்டு நோய் வாய்ப்பட்டு உங்களை துன்படுத்தி கொண்டு பேச ஐயா அந்த பதிமூணு வயசு சிறுவன் கேட்டானாம் தம்பி எனக்கு உடம்பு சரியில்லதா நான் நோய் வாய்ப்பு ஆனா என்னை விட இந்த சமூகம் இந்த சமுதாயம் அதிகமாக கஷ்டப்பட்டு இருக்கு நோய் வாய்ப்பட்டிருக்கு இருக்கு அதை நான் சரி செய்ய வேண்டாமா அது என்னுடைய கடமை இல்லையா அப்படின்னு சொன்னாராம் கல்லடி மலம் அழுகிய முட்டைகள் செருப்புகள் பாம்புகள் எல்லாம் விடுவாங்க கூட்டத்துக்குள்ள அதையெல்லாம் தாங்கி கொண்டுதான் நம்முடைய திராவிட இயக்கம் இன்றைக்கு இப்படி வளர்ந்துருக்கு தொலைநோக்கு பார்வையோடு அறிவியல் சிந்தனையோடு இருக்கிறால்தான் இன்றைக்கு வரைக்கும் திராவிட இயக்கத்தை யாராலும் அழிக்க முடியாது எவ்வளவு முயற்சித்தாலும் அதில் அவங்க தோத்து போயிட்டு இருக்கிறாங்க என் உயிரிலும் மேலான புத்தமிழக கலைஞருடைய நூற்றாண்டை முன்னிட்டு கழகத் தலைவர் அவர்கள் ஒவ்வொரு அணிக்கும் பல்வேறு பணிகளை கட்டளைகளை இட்டாங்க அதில் இளைஞர் அணிக்கு முக்கியமான பணி என்னென்னா ஆற்றல் மிகு இளம் பேச்சாளர்கள் நூறு பேரை கழகத்திற்கு தேர்ந்தெடுக்க கொடுக்க வேண்டும் என்று சொன்னாங்க அதன்படி இந்த உயிரினும் மேலான பேச்சு போட்டியை அறிவித்தோம் தமிழ்நாடு முழுவதும் இருந்து கிட்டத்தட்ட பதினேழாயிரம் பேர் விண்ணப்பிச்சிருந்தாங்க அந்த பதினேழாயிரம் பேர்லேருந்து தேர்வு செய்யப்பட்டு இப்போ இளம் பேச்சாளர்களாக வந்திருக்கீங்க உண்மையாக சொல்லணும்னா நீங்க ஒவ்வொருத்தரும் ஆயிரத்தில் ஒருத்தர் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது இப்போ நம்ம நடத்துகிற பேச்சு போட்டியை பார்த்து பல்வேறு இயக்கங்கள் அவங்களும் பேச்சு போட்டியை துவங்கி இருக்கிறாங்க மற்ற இயக்கங்களுக்கும் எப்பொழுதும் போல ஒரு முன்மாதிரி இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் அதுவும் இன்னும் பெருமையாக சொன்னா நம்மளுடைய இளைஞரணி மற்ற இயக்கங்களுக்கு ஒரு முன்மாதிரியாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது நீங்கள் அந்த பேச்சு போட்டியும் கலந்துக்கிட்டு இருக்கீங்களா இல்லை அப்புறம் எப்படி தெரிஞ்சது உங்களுக்கு நியூஸ்ல பார்த்தீங்க செய்திகள் தொடர்ந்து வாசிக்கிறீங்க மகிழ்ச்சி கழக தலைவரின் நம்மகிட்ட கேட்டது இளம் பேச்சாளர்கள் நூறு பேர் தான் அதிகமான இளம்பேச்சாளர்கள் கழகத்திற்கு தேர்ந்தெடுத்து கொடுத்திருக்கின்றோம் நான் தமிழ்நாடு முழுக்க எந்த மாவட்டத்திற்கு சென்றாலும் அந்த கட்சி செல்லும் பொழுது கட்சி நிர்வாகிகளை அழைச்சு மாவட்ட அமைப்பாளர்களை அழைச்சு கேட்கிற முதல் கேள்வி கழக இளம் வந்து பேசுனாங்களா அதற்கு ஏற்பாடு செஞ்சீங்களா அவங்களுக்கான அந்த போக்குவரத்து செலவெல்லாம் சரியாக சரியா செய்யப்பட்டதா அவங்க தங்குற வசதி சரியா செய்யப்பட்டதா எப்படி பேசுனாங்க எவ்வளோ நேரம் பேசுனாங்க அதை நம்முடைய கழகத்தினரும் பொதுமக்களும் ரசிச்சு கேட்குறாங்களா தான் என்னுடைய முதல் கேள்வியா இருக்கும் அப்பொழுது பலர் என்கிட்ட சொன்னது அனுபவம் வாய்ந்த தலைமை பேச்சாளர்களுக்கு நிகராக நம்முடைய இளம் பேச்சாளர்கள் பேசுறாங்க நம்முடைய தலைவர் சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுத்து இளைஞரை நீட்டு இந்த பணியை ஒப்படைச்சிருக்கிறாரு சரியான அந்த பேர் தேர்ந்திருக்கிறீங்க அப்படின்னு அதை கேட்குறப்ப உண்மையிலே எனக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு மகிழ்ச்சி ஏற்பட்டுச்சு ஆகவே அந்த மகிழ்ச்சி அத்தனைக்கும் நீங்கள் தான் காரணம் அது அத்தனையுமே தான் சேரும் உங்களுக்கு என்னுடைய நன்றி உங்களுடைய பேச்சாற்றலை இன்னும் தெளிவுபடுத்தணும் இன்னும் அதற்கு மேலும் பட்ட தீட்டணும் தான் இந்த இரண்டு நாள் பயிற்சி முகாமை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம் அதே போல் பிப்ரவரி மூன்றாம் தேதி பேரிஞர் அண்ணாவுடைய நினைவு நாளை முன்னிட்டு ஒரு ஜூம் கால் மீட்டிங் நடத்தப்பட்டுச்சு அதுல இரண்டு இளம் பேச்சாளர்கள் பேரிங்கிற அண்ணாவுடைய பணிகளை பற்றி இயக்கப் பணிகளை பற்றி மிக சிறப்பாக பேசினீங்க எனக்கு எப்படி தெரியும்னு யோசிக்கிறீங்க ஏன்னா நானும் அந்த மீட்டிங்ல இருந்தேன் மிகவும் சிறப்பாக பேசியிருந்தீங்க நம்முடைய திராவிட இயக்கம் பேசி பேசி வளர்ந்த இயக்கம் எழுதி எழுதி வளர்ந்த இயக்கம் நம்முடைய கொள்கைகளை பட்டி தொட்டி எங்கும் கொண்டு சேர்த்ததுல பேச்சுக்கலைக்கு ஒரு மிக மிக முக்கியமான ஒரு பங்கு உண்டு இப்ப நாம தொழில்நுட்ப ரீதியாக எவ்வளவோ முன்னேறிட்டோம் பேசுவதற்கு நிறைய வாய்ப்புகள் வந்திருக்கு ஆனா இப்படி எந்த வாய்ப்பும் இல்லாத காலத்துல பேசி பேசி நம்முடைய கொள்கைகளை வளர்த்தவர்கள் தான் நம்முடைய திராவிட இயக்கத்துடைய தலைவர்கள் தந்தை பெரியார் முத முதல்ல பேச ஆரம்பிச்சப்போ சரியான முறையான ஒரு மைக் செட் வசதி கூட கிடையாது இன்னும் சொல்ல போனா எலக்ட்ரிசிட்டி கூட கிடையாது மார்க்ஸ் விளக்க ஏற்றி வச்சு அல்லது ஒரு தீப்பந்தத்தை கொளுத்தி வச்சு தான் அன்றைக்கு தந்தை பெரியார் தொடர்ந்து பேசினார் இது போல அன்றைக்கு அரங்கங்கள்லாம் கிடையாது மேடைகள் வசதிகள்லாம் கிடையாது தந்தை பெரியார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சுயமரியாதை இயக்கம் தோங்கினப்போ அதுல முன்னணி தளபதியா இருந்தவர் யாருன்னா பட்டுக்கோட்டை திரு அஞ்சா அஞ்சன் அழகிரி அவர்கள் கொள்கை முழக்கம் திருக்கின்ற அழகிரி அவருடைய பேச்சு அன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் மிகவும் பிரபலமாக இருந்துச்சு கிராமப்புறங்கள்ல ஒருத்தர் தண்டோரா அடிச்சுட்டு இன்று மாலை திராவிடக் கழக பொதுக்கூட்டத்தில் திரு பட்டுக்கோட்டை அழகிரி பேசுவார்னு ஒவ்வொரு தெருவா அறிவிச்சுக்கிட்டே போவாராம் மாலையில அந்த பொதுக்கூட்டம் நடக்கும்போது அந்த பொதுக்கூட்டத்தில் பேசுகிற பட்டுக்கோட்டை அழகிரி வேற யாரும் கிடையாது காலையில யார் தண்டவராக அடிச்சிட்டு போய் அந்த பொதுக்கூட்டத்தை விளம்பரப்படுத்தினாரோ அவரே தான் மாலையில அந்த பொதுக்கூட்டத்தில் பேசுகின்ற திரு பட்டுக்கோட்டை அழகிரிசான் காச நோயால் கடுமையாக பாதிக்கப்பட்ட பட்டுக்கோட்டை அவர்கள் அவருக்கு ரத்தம் வந்துகிட்டே இருக்கும் அதோடய பேசுவார் கத்தி கத்தி பேசுவார் பேச்சை நிறுத்தாம ஒரு பழைய கட்சி கையில வச்சுக்கிட்டு ரத்தத்தை தொடச்சுக்கிட்டே பேசுவாராம் ஒரு தடவை அவர் திருவாரூர்ல பேசும்பொழுது மயங்கி கீழே விழுந்துட்டார் அங்க இருக்கக்கூடிய பேச்சையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்த அந்த ஊர் மக்கள் அவரை தண்ணீர் தெளிச்சு எழுப்பி விட்டாங்க அப்போ ஒரு பதிமூணு வயது சிறுவன் திரு பட்டுக்கோட்டை அழகிரிடம் போய் இவ்வளவு கஷ்டப்பட்டு நோய்வாய்ப்பட்டு உங்களை நீங்களே துன்படுத்தி கொண்டு பேச வேண்டுமா ஐயா அப்படின்னு அந்த பதிமூணு வயசு சிறுவன் கேட்டானா அப்போ பட்டுக்கோட்டை அழகிரி தம்பி எனக்கு உடம்பு சரியில்லதா நான் நோய் வாய்ப்பு தான் ஆனா என்னை விட இந்த சமூகம் இந்த சமுதாயம் அதிகமாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு நோய் வாய்ப்பட்டிருக்கு அதை நான் சரி செய்ய வேண்டாமா என்னுடைய கடமை இல்லையா அப்படின்னு சொன்னாராம் அந்த பட்டுக்கோட்டை அழகிரிடம் அப்படி கேட்ட அந்த பதிமூணு வயது சிறுவன் யார் தெரியுமா நம்முடைய முத்தமிழங்க டாக்டர் கலைஞர் அவர்கள் தான் கலைஞர் அவர்கள் அவருடைய பேச்சால் ஈர்க்கப்பட்டு அவருடைய கொள்கையால் ஈர்க்கப்பட்டு அவருடைய முதல் மகனுக்கு அழகிரி அப்படின்னு அவருடைய ஞாபகமாக பேர் வச்சார் அப்பொழுதெல்லாம் நம்முடைய தலைவர்கள் இயக்க முன்னோடிகள் பொதுக்கூட்டங்களில் பேசும்பொழுது சாதியவாதிகள் மதவாதிகள் கூட்டத்தில் வன்முறை தாக்குதலில் ஈடுபடுவாங்க கல்லடி மலம் அழுகிய முட்டைகள் செருப்புகள் பாம்புகள்லாம் விடுவாங்க கூட்டத்துக்குள்ள அதையெல்லாம் தாங்கி கொண்டு தான் நம்முடைய திராவிட இயக்கம் இன்றைக்கு இப்படி வளர்ந்துருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் தந்தை பெரியார் ஒரு கூட்டத்தில் பேசுறதுக்காக கடலூர் மாவட்டத்துக்கு போறார் ரிக்ஷாவில் போயிட்டு வண்டியில் செல்லும் பொழுது சாலை ஓரத்தில் இருந்த ஒரு பையன் பெரியார் மீது செருப்பெடுத்து வீசுறான் வண்டி கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறம் பெரியார் அந்த தம்பியை கூப்பிட்டு தம்பி வண்டி நிப்பாட்டு வண்டியை திருப்பு அப்படின்றார் அந்த பையனுக்கு ஒரே குழப்பம் ஏன் ஏன் கூட்டத்துக்கு போலயா ஏன் திருப்பி போக சொல்றீங்க அப்படின்னு அந்த பையன் பெரியார்ட்ட கேட்கிறார் அப்ப பெரியார் சொல்றாரு அவன் வீசின செருப்பு புது செருப்பா இருக்கு ஒரு செருப்பு தான் வீசியிருக்கான் ஒரு செருப்பை வச்சுக்கிட்டு என்னாலும் ஒண்ணு பண்ண முடியாது ஒரு செருப்பை வச்சுட்டு அவனாலும் ஒண்ணு பண்ண முடியாது நிச்சயமா நம்ம திரும்பி போனோம்னா அந்த இன்னொரு செருப்பையும் வீசுவான் அதை நம்ம எடுத்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு பெரியார் சொன்னார் செருப்பு வீசின உங்களுக்கு கோபம் வரலையா அப்படின்னு அந்த பையன் கேட்டான் படித்தவனாக இருந்தால் என் பேச்சுக்கு பேச்சு பதில் சொல்லியிருப்பான் எழுத தெரிஞ்சவனாக இருந்தால் மறுப்பு அறிக்கை தெரிவிச்சிருப்பான் ஆனால் இவன் எழுத படிக்க தெரியாதவன் அதனால தான் செருப்பை வீசுகிறான் அப்படின்னு சொல்லி அந்த வந்த வழியிலே பெரியார் திரும்பி போனார் அவர் சொன்ன மாதிரி அந்த இன்னொரு செருப்பும் வந்து விழுந்தது பெரியார் அந்த இன்னொரு செருப்பையும் எடுத்து வச்சுக்கிட்டு தான் போனார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் கடலூரில் பெரியார் மேலே செருப்பு வீசின அதே இடத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு கலைஞர் அவர்கள் பெரியாருக்கு செல வச்சார் எந்த இடத்துல பெரியார் மீது செருப்பு வீசப்பட்டதோ அதே இடத்துல கலைஞர் வந்து பெரியாருக்கு செல வச்சார் இதுதான் தந்தை பெரியாருடைய உறுதி அவருடைய மனப்பக்குவம் தைரியம் இங்கே இருக்கக்கூடிய நாம் அத்தனை பேருக்கும் இன்றைக்கு தேவைப்படுகின்றது பேரறிஞர் அண்ணாவை பொறுத்தவரை அவருடைய பேச்சுங்கிறது எதிரே இருக்கிறவங்களையும் ரசிக்கிற மாதிரி ஏத்துக்கிற மாதிரி பேசுவார் அவருடைய ஸ்டைல் வேற மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் புதுச்சேரியில் திராவிடர் கழக மாநாடு நடைபெற்றது அப்போ எதிரிகள் உள்ள போகுந்து வன்முறை தாக்குதலில் ஈடுபட்டாங்க முத்தமிழி கலைஞர் அவர்கள் அந்த மாநாட்டில் ஒரு நாடகத்தில் நடிச்சுட்டு வெளில வரும்போது அங்க இருக்கக்கூடிய ரவுடிகள்லாம் சேர்ந்து முத்தமிழி கலைஞர் அவர்களை அடிச்சு ஒரு சாக்கடையில வீசிட்டு போயிட்டாங்க ஒரு இஸ்லாமிய பெண்மணி தான் கலைஞரை அப்பொழுது காப்பாற்றினாங்க தந்தை பெரியார் கண்கலங்கியபடி கலைஞருடைய காயங்களுக்கு மருந்து போட்டுவிட்டு தந்தை பெரியார் கலைஞர் கையோடு ஈரோடுக்கு கூட்டிட்டு போயிட்டார் இப்படி பல வன்முறை தாக்குதலுக்கு ஆளாக்கி நம்முடைய இயக்கத் தலைவர்கள் முன்னோடிகள் உழைத்ததால் தான் நாம் இப்பொழுது சுதந்திரமாக கல்வி கற்க முடிகின்றது வேலை வாய்ப்பை பெற முடிகின்றது பெரிய பெரிய பதவிகளில் போய் அமர முடிகின்றது அப்படிப்பட்ட பேச்சாளர்களான தந்தை பெரியாருடைய பேரறிஞர் அண்ணாவுடைய முத்தமிழ் கலைஞருடைய பட்டுக்கோட்டை அழகருடைய வாரிசையில் தான் இன்றைக்கு கூடியிருக்கக்கூடிய இளம் பேச்சாளர்களாகிய நீங்கள் அதனால தான் திராவிட இயக்கத்துடைய வரலாற்றை தியாகத்தை தெரிஞ்சுக்கிட்டு நம்முடைய கொள்கைகளை சாதனைகளை புரிஞ்சுக்கிட்டு அதையெல்லாம் நீங்கள் இன்னும் தெளிவாக இன்னும் சத்தமாக மேடைகளில் பேசணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஒரே குறிக்கோள் இன்னைக்கு பேச்சுங்கிறது மேடையோட மட்டும் முடிஞ்சு போகிற விஷயம் கிடையாது நம்முடைய பேச்சுக்களை மேம்படுத்திக் கொள்ள நம்முடைய சாதனைகளையும் கொள்கைகளையும் வரலாற்றையும் சொல்ல ஏராளமான களங்கள் இருக்குது டெக்னாலஜி இல்லாத காலத்திலேயே தொழில்நுட்ப வளர்ச்சி இல்லாத காலத்திலேயே ஆர்வம் கொண்டு அதையும் பயன்படுத்தி கொண்டவங்க தான் நம்முடைய தலைவர் அவர்கள் அதே போல நாமும் இப்பொழுது டெக்னாலஜி எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கோ தொழில்நுட்பம் எந்த அளவுக்கு பெருகியிருக்கோ அதையும் நாம் எதையும் விட்டுடாம பயன்படுத்தி கொள்ள வேண்டும் ஒரு உதாரணத்திற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு அன்றைய கிண்டி இன்ஜினியரிங் காலேஜில் தமிழ் மன்ற விழாவிற்கு நம்முடைய தந்தை பெரியார் அவர்களை அழைச்சிருக்கிறாங்க கல்லூரிக்காக நாங்கள் புதுசாக ஒரு கம்ப்யூட்டர் வாங்கியிருக்கோம் அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய ப்ரொஃபசர்ஸ் தந்தை பெரியார்கிட்ட சொல்றாங்க தந்தை பெரியாருக்கு ரொம்ப ஆசை அவர் டெக்னாலஜி மேலே ரொம்ப விருப்பம் உள்ளவர் அதை பார்க்கணும்னு பெரியார் அவர்கள் ஆசைப்பட்டார் அவரால் அப்போ நடக்கக்கூட முடியாது அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் பேராசிரியர்கள்லாம் தந்தை பெரியார் அவர்கள் ரெண்டு மாடி தூக்கிட்டு போனாங்க அந்த கம்ப்யூட்டர் பார்க்க வைக்கிறதுக்கு ஐபிஎம் கம்ப்யூட்டர் ஒன் சிக்ஸ் டூ ஜீரோ அந்த மாடல் இப்போ இருக்கிற மாதிரி சின்ன லேப்டாப் மாதிரிலாம் கிடையாது ஒரு இருபதுக்கு இருபது ரூம் சைஸ் இருக்கும் அந்த கம்ப்யூட்டர் எந்த வருடம் எந்த தேதியை சொன்னாலும் அது என்ன கிழமை அப்படின்னு சொல்கிறது தான் அந்த கம்ப்யூட்டரோட ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய பேராசிரியர்கள் சொன்னாங்க உடனே தந்தை பெரியார் அவர்கள் தான் பிறந்த தேதியை சொல்லி கம்ப்யூட்டர் சரியான கிழமையை சொல்லுதா அப்படின்னு பரிசோதித்து பார்த்தார் அவ்வளவு தள்ளாத வயதிலும் தொழில்நுட்பத்தில் அவருக்கு அவ்வளவு ஆர்வம் இருந்தது அவர் ஒரு புத்தகம் எழுதினார் இனி வரும் உலகம் அப்படின்ற ஒரு புத்தகம் எதிர்காலத்துல என்னன்னால நடக்கும் அப்படின்னு அதில் எழுதி எல்லோருடைய சட்டை பையிலும் கம்பி இல்லா சாதனம் இருக்கும் ஒருவர் மற்றவருடைய முகத்தை ஒரு திரையில பார்த்து கொண்டு பேசலாம் ஆண் பெண் சேர்க்கை இல்லாமல் குழந்தை பிறக்கும் அப்படின்னு எழுதியிருந்தார் எல்லோருடைய சட்டை பையிலும் கம்பி இல்லா சாதனம் இருக்கும் என்னது செல்போன் ஒரு திரையில் மற்றவருடைய முகத்தை பார்த்து பேச முடியும் என்னது கால் அதே மாதிரி ஆண் பெண் சேர்க்கை இல்லாமல் குழந்தை பிறக்கும் டெஸ்டியூ பேபி பெரியார் எழுதிய ஆண்டு எப்போ தெரியுமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணாம் ஆண்டு பெரியார் எழுதியிருக்கிறார் இப்படி தொலைநோக்கு பார்வையோடு அறிவியல் சிந்தனையோடு இருக்கிறனால்தான் இன்றைக்கு வரைக்கும் திராவிட இயக்கத்தை யாராலும் அழிக்க முடியாது எவ்வளவு முயற்சித்தாலும் அதில் அவங்க தோத்து போயிட்டுருக்கிறாங்க இன்னும் சொல்லணும்னா கலைஞர் அதனால் பேச முடியாது எழுத முடியாத காலத்துலேயும் ஃபேஸ்புக் ட்விட்டர் அக்கௌண்ட்டில் ஆரம்பித்தவர் முத்தமிழங்க டாக்டர் கலைஞர்கள் உங்களுடைய பேச்சுக்களை வளர்த்துக்கொள்ள உதவிட இந்த இரண்டு நாளும் மிக மிக முக்கியமான பேச்சாளர்கள் சிந்தனையாளர்கள் எழுத்தாளர்கள் உங்ககிட்ட பேச இருக்கிறாங்க அவங்களுடைய கருத்துக்களை நீங்கள் உள்வாங்கிக்கொள்ளுங்கள் கவனமாக கேளுங்கள் கூர்ந்து கேளுங்கள் நிச்சயம் இந்த இரண்டு நாள் பயிற்சி முகாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம்